திரைப்பட நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சியின் நிறுவன தலைவருமான திரு விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் இன்று. இவர் ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் பதினாறாம் ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்துள்ளார். இவரது நான்கு தசாப்த திரை வாழ்க்கையில் இவர் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோவில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர் மற்றும் வானத்தை போல ஆகிய திரைப்படங்களில் இவரது நடிப்பிற்காக இவர் அறியப்படுகிறார். இவர் இரண்டு பிலிம்பேர் விருதுகளையும் மூன்று தமிழக அரசு திரைப்பட விருதுகளையும் பெற்றுள்ளார். தமிழ்நாட்டின் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான கலைமாமணி விருது இவருக்கு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கப்பட்டது. சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு திரைப்பட விருதை வென்றுள்ளார். தமிழக அரசின் திரைப்பட விருதுகள் சிறப்பு பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. இவர் தன் திரை வாழ்க்கை முழுவதும் ரசிகர்கள் மற்றும் சக திரைத்துறையினரிடமிருந்து பல பட்ட பெயர்களை பெற்றுள்ளார். இவரது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன் மற்றும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் மாற்றத்தை ஏற்படுத்திய இவரது தலைமைத்துவத்திற்காக இவர் கேப்டன் என்ற பட்டப்பெயரை பெற்றார். புரட்சிகரமான கதாபாத்திரங்களில் நடித்ததால் இவர் புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை பெற்றுள்ளார். ஏழை குடும்பங்களுக்கான உதவி மற்றும் தமிழ் திரைத்துறையின் நலிவுற்ற நடிகர்களுக்கான உதவி ஆகிய மனிதாபிமான உதவிகளை வழங்கியதன் காரணமாக இவர் கருப்பு எம்ஜிஆர் என்ற பட்டப்பெயரை பெற்றார். இவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நிறுவினார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அப்பதவியில் தொடர்ந்தார். இவர் உடல்நலம் குன்றி வந்த காலத்தில் தேமுதிக தலைவராகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இறக்கும் வரையில் தொடர்ந்தார்.